ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது தமிழ் ஆண்ட்ராய்ட் காலேஜ். தெரிந்து கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம். திருப்பூர்லேருந்து விக்னேஷ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பர் அப்ளிகேஷன் தான் இருக்கேன். என்ன அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா Dupshoot. இந்த அப்ளிகேஷன் நண்பர்களே. அப்படி இந்த அப்ளிகேஷன் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ படத்தில் வர வரக்கூடிய டைலாக்ல வந்து அந்த டைலாக் வந்து நாம பேசுகிற மாதிரி நம்ம வீடியோவை கிரியேட் பண்ணி அதை நம்ம நண்பர்களுக்கெல்லாம், பிடிச்ச நண்பர்களுக்கெல்லாம் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இப்போ தமிழ் படத்தில் இப்போ தனுஷ் டைலாக்கு, விஜய் டைலாக் வருது பார்த்தீங்களா? அவங்க சொல்லக்கூடிய அந்த டைலாக் வந்து நாம சொல்கிற மாதிரி அதை வந்து ஒரு வீடியோவை நம்ம கிரியேட் பண்ணி நம்ம நண்பர்களுக்கெல்லாம் வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ நம்ம ஈஸியான முறையில் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இந்த ஃபஸ்ட் இந்த அப்ளிகேஷனை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட் இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போய்க்கிறீங்க. இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போனதும் உங்களுக்கு இந்த மாதிரி நிறையா ஆப்ஷன் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இது வந்து லாங்குவேஜ், இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜ் வரும் உங்களுக்கு. தமிழ், மலையாளம், கன்னடா, பஞ்சாபி, இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜ் வரும். சரிங்களா? அதில் உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் நீங்கள் வீடியோ கிரியேட் பண்ணணுமோ அந்த லாங்குவேஜை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் மூணாவது ஆப்ஷன் தமிழ் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கிறேன் நண்பர்களே. செலக்ட் பண்ணோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறையா டைலாக்ஸ்லாம் நிறையா வரும். தமிழ் டைலாக்ஸ்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு நிறையா வரும். இதில் வந்து உங்களுக்கு எந்த டைலாக் பிடிச்சிருக்கோ அந்த டைலாக் வந்து நீங்கள் வந்து எடுத்து அதை வீடியோவை பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க நண்பர்களே, நான் வந்து அந்த தனுஷோட டைலாக் எடுத்திருக்கேன். அந்த தனுஷோட டைலாக் எடுத்துக்கிறேன். டச் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கேமராக்குள்ளே அப்படி வந்துடும். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்டு வீடியோ ரெக்கார்டுக்குள்ளே அப்படி வந்துடும். வந்தோடனே கீழே பாருங்க நம்மளே ஸ்டார்ட் ரெக்கார்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஒரு ப்ளூ கலர் பெட்டி மாதிரி கொடுத்து அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் அதை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து பேக்ரவுண்டில் அந்த தனுஷோட டைலாக் வரும் நண்பர்களே. அப்போ வந்து நீங்கள் அந்த தனுஷுக்கு தகுந்த மாதிரி அந்த டைலாக் தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வாயை மட்டும் அசைச்சா போதும். சரிங்களா? இப்போ பாருங்க நண்பர்களே, இப்போ நான் ஒரு இப்போ நான் ஒரு ரெக்கார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அந்த ஸ்டார்ட் ரெக்கார்டிங் வந்து டச் பண்ணிடுறீங்க.
தம்பி, முதல்ல யார் சம்பாதிக்கிறாங்கன்றது முக்கியம், யார் கரெக்டான டைம்ல சம்பாதிக்கிறாங்கன்றது தான் முக்கியம். புரிஞ்சுதா?
ஓகே நண்பர்களே, அப்படி வந்து அந்த டைலாக் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அதுவாகவே லோட் ஆகும். சரிங்களா? அதுவாகவே லோட் ஆகி அதுவாகவே உங்களுக்கு வந்து ப்ளே ஆயிரும். சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நண்பர்களே. இப்போ வந்து வீடியோ வந்து லோட் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வந்து சின்ன கம்ப்ளீட் பாருங்க, வந்துருச்சு பாருங்க.
தம்பி, முதல்ல யார் சம்பாதிக்கிறாங்கன்றது முக்கியம், யார் கரெக்டான டைம்ல சம்பாதிக்கிறாங்கன்றது தான் முக்கியம். புரிஞ்சுதா?
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இதை வந்து நீங்கள் சேவ் பண்ணணும் அப்படின்னா கீழே பாருங்க மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. அதை வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணணும்னா சேவ் பண்ணிக்கலாம். இல்லை அதை உடனே ப்ளே பண்ணி கேட்கணும் அப்படின்னா மூணு ரெண்டாவது ஆப்ஷனுக்கு பார்த்தீங்களா பிளேனு, அது ப்ளே பண்ணி. இல்லை நான் இந்த வீடியோ வந்து இப்படியே ஷேர் பண்ண அப்படின்னா அந்த மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்களா ஷேர்னு பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய இமெயிலு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இந்த மாதிரி எல்லா உங்களோட எல்லாவோட இது வந்துடும். சரிங்களா? நண்பர்களே, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் ரேட்டில் நீங்கள் வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே நண்பர்களே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டைலாக் வேணும் அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்குது, பாப்புலர், லேட்டஸ்ட், சர்ச்னு. நீங்கள் வந்து இந்த லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சர்ச்னு இந்த ரைட் சைடு மேலே அதை வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணோன்னே இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்போ உங்களுக்கு எந்த டைலாக் வேணுமோ அந்த டைலாக் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிறீங்க. இப்போ நான் வந்து சாம்பிளுக்காக இப்படி டைப் பண்ணிக்கிறேன் நண்பர்களே. டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நீங்கள் டைப் பண்ணதுக்கு தகுந்த மாதிரி டைலாக்ஸ் இதில் வந்துடும். சரிங்களா? ஓகே நண்பர்களே, கண்டிப்பாக எல்லா நண்பர்களுக்கும் இந்த ஆப்ஷன் பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ண உங்களுக்கு சிரமமாக இருந்தால் எங்கள் வீடியோவுக்கு மேலேயே நாங்கள் லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்க் மூலிமா நீங்கள் ரொம்ப ஈஸியான முறையில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே நண்பர்களே, மேலும் இந்த அப்ளிகேஷன் பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் எங்கள் வீடியோவுக்கு மேலே நாங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த கான்டாக்ட் நம்பர் மூலிமா நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு அருமையான அப்ளிகேஷன் சந்திக்கிறேன். நான் திருப்பூர் விக்னேஷ்.